வணக்கம். இன்னைக்கு நாம பாகிஸ்தானோட பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிஃப் சமீபத்துல சொன்ன சில கருத்துக்களை பத்தி பார்க்க போறோம். குறிப்பா ஷிம்லா ஒப்பந்தம், அப்புறம் கட்டுப்பாட்டு கோடு, அதாவது LOC பத்தி அவர் சொன்னது.
அதாவது பாகிஸ்தான் அமைச்சர் எந்த ஷிம்லா ஒப்பந்தத்தை நிராகரிக்கிறாரோ அதே ஒப்பந்தம் தான் சில பகுதிகள் மேல, குறிப்பா நாம பேச போற சம்க் பகுதி மேல அவங்களோட கட்டுப்பாட்டுக்கு ஒரு விதத்துல சட்ட அங்கீகாரத்தை கொடுக்குது. அப்படின்னா அதை அவங்களே பலவீனப்படுத்தினா அவங்க நிலைமைக்கு சிக்கலாகலாம் பாருங்க.
சரி, முதல்ல அந்த அமைச்சர் என்னதான் சொன்னார்னு ஆரம்பிக்கலாம். கவாஜா ஆசிஃப் ஷிம்லா ஒப்பந்தத்தை ஒரு செத்த ஆவணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது அவர் சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தோட ஒப்பிட்டு பேசியிருக்காரு. இந்தியா அந்த ஒப்பந்தத்தை மீறிட்டதா அவர் சொல்றாரு. அதனால ஷிம்லா ஒப்பந்தமும் செல்லாதுன்னு சொல்றாரு. ஆனா நமக்கு கிடைச்ச தகவல் படி இந்தியா சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை முழுசா நிறுத்தலையே, சில விஷயங்களை தற்காலிகமா நிறுத்தி வச்சிருக்காங்க.
அந்த ஒப்பீடு ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்போ ஷிம்லா ஒப்பந்தத்தையே அவர் கேள்வி கேட்கறது தான் இங்க முக்கியம். 1971 போர் முடிஞ்சு 1972ல கையெழுத்தான ஒப்பந்தம் இது. இதுதான் இப்போ இருக்கிற LOC வரையறுத்தது. அப்போ அது இல்லைன்னா என்ன நிலைமை வரும்? அமைச்சர் 1948ல இருந்து போர் நிறுத்த கோடு நிலைமைக்கு திரும்பலாமான்னு கேட்கற மாதிரி இருக்கு.
இது நேரா நம்மள சம்ப பகுதிக்கு கூட்டிட்டு போகுது. 1971 போர் வரைக்கும் அது இந்தியா கிட்ட இருந்துச்சு. போர்ல பாகிஸ்தான் அதை பிடிச்சிட்டாங்க. ஆச்சரியம் என்னன்னா, ஷிம்லா ஒப்பந்தம் கையெழுத்து ஆனப்போ அது இந்திய பகுதியா இருந்தும் கூட பாகிஸ்தான் கிட்டயே விட்டுட்டாங்க. அப்போ ஷிம்லா ஒப்பந்தமே செல்லாதுன்னு பாகிஸ்தான் அமைச்சர் சொன்னா சம்ப பகுதியா அவங்க வச்சிருக்கிறதுக்கான அந்த ஒப்பந்த அடிப்படை அது இல்லாம போயிடுமே. இதுதானே இந்த விவாதத்தோட முக்கிய புள்ளி.
ஷிம்லா ஒப்பந்தத்தை வேணான்னு சொல்லிட்டு 1948 நிலைமைக்கு போகலான்னு பாகிஸ்தான் சொன்னா, அப்போ சம்ப் பகுதி இந்தியாவுடையதா இருந்துச்சு. அதனால அதை திரும்ப கேட்கறதுக்கு இந்தியாவுக்கு ஒரு வலுவான தார்மீக சட்ட உரிமை உருவாகும்னு அந்த விவாதம் சொல்லுது. ஏன்னா ஷிம்லா ஒப்பந்தம் தானே இப்போ இருக்கிற LOCயை முடிவு செஞ்சது. அது இல்லைன்னா 1971க்கு முன்னாடி என்ன நிலைமை, இல்ல 1948 போர் நிறுத்த கோடு என்னாச்சுங்கிற கேள்விகள் வரும். இது வெறும் சம்பு பகுதி மட்டும் இல்ல, மொத்த LOC நெடுக இருக்கிற பகுதிகள் மேல பாகிஸ்தானோட நிலைப்பாட்டையே கேள்விக்குள்ளாக்கும்.
அமைச்சர் இப்படி பேசுனதுக்கு பின்னாடி என்ன நோக்கம் இருக்கும்? இது பாகிஸ்தானோட அதிகாரப்பூர்வ நிலைப்பாடா இருக்குமா?
அங்கதான் ஒரு திருப்பம். அமைச்சரோட பேச்சுக்கு நேர்மாறா பாகிஸ்தானோட வெளியுறவு அலுவலகம் என்ன சொல்லிருக்காங்கன்னா, ஷிம்லா ஒப்பந்தத்தை ரத்து செய்யற மாதிரி எந்த முடிவும் எடுக்கலன்னு ரொம்ப அவசரமா அறிவிச்சிருக்காங்க. இந்த தயக்கத்துக்கு காரணம் என்னன்னா, ஒப்பந்தத்தை ரத்து செஞ்சா அது தங்களுக்கு தான் பாதகமா முடியும்னு அவங்க புரிஞ்சிருக்கலாம். நீங்க சொன்ன மாதிரி சம்ப் பகுதி மட்டும் இல்லாம மறைமுகமா POK, அதாவது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மேலையும் இந்தியாவோட உரிமைகளுக்கு அது வலு சேர்க்கலாம். ஒரு வகையில பார்த்தா LOC நெடுக இருக்கிற பகுதிகள் மேல பாகிஸ்தானோட இப்போதைய பிடிய இந்த ஷிம்லா ஒப்பந்தம் தான் ஏதோ ஒரு வகையில பாதுகாக்குது. அது அவங்களே அசைச்சு பார்க்கறது புத்திசாலித்தனம் இல்ல.
அப்போ இப்போதைக்கு நிலைமை என்னன்னா, ஒரு பக்கம் அமைச்சரோட ஒரு சர்ச்சை கருத்து, மறுபக்கம் அரசாங்கத்தோட எச்சரிக்கையான நிலைப்பாடு. டெக்னிக்கலா பார்த்தா ஷிம்லா ஒப்பந்தம் இன்னும் நடைமுறையில தான் இருக்கு.
ஆனா இந்த விவாதத்திலிருந்து நீங்க முக்கியமா எடுத்துக்க வேண்டிய விஷயம் இதுதான். ஒருவேளை எதிர்காலத்துல பாகிஸ்தான் அதிகாரப்பூர்வமா ஷிம்லா ஒப்பந்தத்தை ரத்து செஞ்சா அது சம்பகுதி விஷயத்துல இந்தியாவுக்கு ஒரு புது சட்ட இல்லைன்னா தூதரக ரீதியான வாய்ப்பை திறக்கலாம். வரலாற்று ரீதியா அந்த பகுதி இந்தியாவுக்கு சொந்தமானதுங்கிறத இந்த தகவல் மறுபடியும் ஞாபகப்படுத்துது.
இது உண்மையிலேயே யோசிக்க வைக்குது. சரி, கடைசியா உங்களுக்காக ஒரு கேள்வி. அதிகாரப்பூர்வ நிலைப்பாடு ரொம்ப எச்சரிக்கையா இருந்தாலும் ஒரு சீனியர் அமைச்சர் இப்படி வெளிப்படையா பேசுறது, இது இந்தியா பாகிஸ்தான் உறவுகளோட இப்போதைய நிலைமை பத்தியும் பழைய ஒப்பந்தங்களோட ஸ்திரத்தன்மை பத்தியும் என்ன சொல்லுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒருவேளை நிஜமாவே ஒரு மாற்றம் நடந்தா சம்ப் பகுதியை மீட்கணுங்கிற இந்த விவாதத்தோட பரிந்துரைய மனசுல வச்சு இந்தியாவோட அணுகுமுறை எப்படி இருக்கணும் யோசிச்சு பாருங்க.